Thoothukudi Selvam, நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன காரணம், என்ன நோக்கம், எதுவும் வியூகம் தனியா இருக்குதா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதுல?
42 நிமிடங்கள் காத்திருந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, காக்க வைத்து வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, நன்றி. அதனால நியூஸ் 7 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, அது நெறியாளர் சகோதரர் ரீகன் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். அதாவது ஒரு கட்சி தேர்தல்ல, ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுனாலேயே போட்டியிடாமல் அந்த தேர்தலை புறக்கணிப்பது அல்லது மௌனமாக இருப்பதே கூட அந்த கட்சியினுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடுறது வந்து ரொம்ப குறைவான மதிப்பீடு. அது அப்படி மதிப்பிடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆர்கே நகர் தேர்தலில் மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போட்டியிடுகிற பொழுது திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே புறக்கணித்தது, சிபிஐ மட்டும்தான் போட்டியிட்டுச்சு. அப்ப அன்னைக்கு மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்
இல்ல, ஜெயலலிதா இருக்கிறப்போ சிம்லா முத்துச்சோழன் இருந்தாங்க.
இல்லைங்க, இடைத்தேர்தல் சொல்றேன்,
இல்ல ஜெயலலிதாவை எதிர்த்து சிம்லா முத்துச்சோழன் களத்துல இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிறாங்க. தொடர்ந்து பேசுங்க.
அண்ணன் மன்னிக்கணும்.
இல்லையே, இருந்தார், அது இன்னொரு இடத்துல.
அதாவது அம்மா மாண்புமிகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இடைத்தேர்தலில்
இல்லை இல்லை,
சிம்லா முத்துச்சோழன் ஆர்கே நகர்ல தான் நின்னாங்க ஜெயலலிதாவை எதிர்த்து தேர்தல்.
போட்டியிட்ட பொழுது
தேர்தலில் சிபிஐ வேட்பாளர் தான் நின்னார்.
இல்ல, அது பொது தேர்தல்.
பேசுங்க பேசுங்க.
சிபிஐ வேட்பாளர் மகேந்திரன் தான் நின்னாங்க. சிபிஐ வேட்பாளர். திமுக உள்ளிட்ட கட்சிகள் இடைத்தேர்தலை புறக்கணிச்சாங்க. சிபிஐ வேட்பாளர் வெறும் 10,000 வாக்குகள் பெற்றாங்க. அப்ப திமுக வாக்குகள்லாம் அண்ணா திமுகவுக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு போயிட்டுன்னு சொல்லி வாதம் பண்ண முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, என்னுடைய மதிப்புமிக்க நண்பர் சூர்யா வெற்றி கொண்டா கொஞ்சம் எக்கோ அடிக்க சொல்லியிருக்க.
சொல்லிடலாம்.
அதாவது சூர்யா வெற்றி கொண்டான்னு சொன்னாங்க, இடியோ ஐடி எங்களை விரட்டும் அப்படிங்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எதுக்கு பணத்தை கட்டிக்கிட்டு மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை பணத்தால விலைக்கு வாங்குறதுக்கு ஏன் முயற்சி பண்றீங்க? நீங்க இடைத்தேர்தல்ல மரியாதைக்குரிய EVKS Elangovan இடைத்தேர்தல்ல ஆட்டுக்கொட்டகையில் அடைத்து வைத்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அடைச்சு வச்சு ஒவ்வொரு நாளும் 500 ரூபா பிரியாணி, ஒருவேளை தேவைப்படுகிறவர்களுக்கு தேவைப்படுகிற சலுகையெல்லாம் செஞ்சு நீங்க நடத்துற கூத்த இந்த நாடே பார்த்தது. அதனால இடைத்தேர்தலை புறக்கணித்தது மிகவும் சரியானது. இடைத்தேர்தலை புறக்கணித்ததால் ஒரு கட்சியை வந்து அடையாளத்தை இழந்து விடுவதாக யாராவது கணக்கு போட்டா தப்பு. ஏன்னு கேட்டா, இது கடந்த காலத்துல திமுக, அண்ணா திமுக எல்லா கட்சிகளுமே இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, நண்பர் சூர்யா வெற்றி கொண்டார் சொன்னாரே, 99ல இருந்து 2004 வரை அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையில மத்தியில ஆட்சி அதிகாரத்துல திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்திருக்கும் போது இவங்களுக்கு மதவாதம் தெரியாது, ஜாதி அதாவது ஆரியம் தெரியாது, சனாதானம் தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு பதவி எப்பவும் பதவியில இருந்துகிட்டே இருக்கணும். இது ஒண்ணுதான். இன்னொன்னு, வேலூர் தொகுதியை பத்தி பேசினார். வேலூர் தொகுதியில ஒரு தேர்தலை நிறுத்தி வைத்தார்கள் என்று. அன்றைக்கு ஒரு 11 கோடி ரூபாய் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவர், அதாவது திரு துரைமுருகன் அவர்களுக்கு, திமுக இன்றைய திமுக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவர்களுக்கு வலதும் இடதுமாக இருக்கிற பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டுல 11 கோடி ரூபாய் பிடிபட்டுச்சு. அந்த வழக்கு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு இந்த 11 கோடி ரூபாயை பிடிச்சதுனாலதான் அந்த தேர்தல் அது நிறுத்தப்பட்டது. மறுபடியும் தேர்தல் நடந்துச்சு. வெறும் 8000 வாக்குகள்ல அன்னைக்கு துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் வெற்றி பெற்றார். ரைட்டு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, சொல்லுங்க சார்.
பேசுங்க பேசுங்க, பேசிட்டு இருக்கீங்க.
அதாவது அண்ணா திமுகவிற்கு வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதே நேரத்தில் எதிர்காலத்துல ஒரு ஒரு ஒரு
இல்ல, நீங்க அதிமுக பேசணும்னு சொல்ல தூத்துக்குடி செல்வம், பாஜக தேர்தலை இல்ல பாஜக தேர்தலை புறக்கணிக்கிறதுனால என்ன ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறீங்க?
இல்ல அதுக்காக சொல்லனா, நாங்க 2026 எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. 2026 நடக்க போகிற பொது தேர்தலில் திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும், ஊழல் நிறைந்த நிர்வாக சீர்கேடுகள் நிறைந்த இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணுங்கிறதுக்காக நாங்கள் பதுங்கி இருக்கிறோம், அல்லது எங்களுடைய பலத்தை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த எங்களுடைய உழைப்பை 2024 நடக்கிற ஈரோடு இடைத்தேர்தலில் வீணாக்க வேண்டாங்கிறதுக்காக மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக சரியாக சொல்லி இருக்கிறார். எங்களுக்கு இதை பத்தி எல்லாம் இவங்களை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னு கேட்டா
இல்ல, அதான் கேள்வி. மக்கள் மன்றத்தில் வராமலே நீங்க எப்படி திமுக ஆட்சி அகற்றுவீங்க?
என்ன சார்,
அப்போ தோல்வி பயமா வியூகமான்ற கேள்வி வரும் இல்லையா?
மக்கள் மன்றத்துல
வியூகம்னா அதுக்கான ரீசன் என்ன இருக்கு?
சட்டத்திலேயே இடம் இல்லை
ஒரு விஷயம், நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
என்ன, சட்டத்திலையும் இடம் இல்லை.
தேர்தல் வியூகம் வந்து இல்ல ஒண்ணு கேளுங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாங்க அகில இந்திய கட்சி, அதாவது தேர்தல் வியூகம் வந்து எப்படி எல்லாம் அமையுங்கிறத கொஞ்சம் பொறுமையா இருங்க. 2025 ஜூன் மாசத்திற்கு பிறகு தேர்தல் வியூகங்கள் வேறு வடிவம் பெறும். இன்றைக்கு ஈரோடு தேர்தலில் திமுக ஏன் போட்டியிடுதுன்னு சொன்னா, திமுக ஈரோடு தேர்தலில் போட்டியிடுது.
இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாத காலத்துல நாடாளுமன்ற மாநிலங்களவை தேர்தல் வரப்போகுது. 4 இடங்கள் திமுகவுக்கு, அதுல ஒரு இடத்தை காங்கிரஸ் கொடுப்பாங்க, ஒரு இடத்தை கமலஹாசனுக்கு கொடுப்பாங்க, 2 இடத்தை திமுக வச்சுக்கிடுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதாவது 2025 ஜூன் மாதம் பிறந்த பிறகு மிகப்பெரிய அரசியல் மாற்றம். இன்னும் கூட சொல்ல போனீங்கன்னா திமுக கூட்டணியில மிகப்பெரிய மாற்றம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்பவே சொல்றாங்க சிபிஎம், அதான் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இப்பவே சொல்லிட்டாங்க.
யாருங்க உங்களுக்கு லெட்டர் கொடுத்தது?
போங்க சார்,
அப்ளிகேஷன் யார் உங்களுக்கு போட்டிருக்கா?
அறிவிக்கப்படாத யாருக்கு யாருக்கு யார் அப்ளிகேஷன் போடணும்? யார் எல்லாருமே அப்ளிகேஷன் எல்லாம் உங்ககிட்ட இருந்து வெளியே போக போறவங்களை பாருங்க.
உங்களுக்கு யார் வரேன்னு அப்ளிகேஷன் கொடுத்துருக்கா?
முதல்ல உங்ககிட்ட இருந்து உங்களுடைய மந்தையை நீங்கள் இல்ல
அதுதான் எந்த கட்சி? அதுவும் பிளான் பண்ணிட்டீங்களான்னு. அது எப்படி தூத்துக்குடி செல்வண்ணனா இல்லை இடியா சிபிஐயா யார் பிளான் பண்ணியிருக்கீங்க தூக்கிட்டு போகிறதுக்கு?
உங்களுடைய மந்தையை இல்ல உங்களுடைய இல்ல வெற்றி கொண்டாட உங்களுடைய மந்தையை கூட்டி வச்சுக்கிடுங்க. உங்களுடைய மந்தையில இருந்து நிறைய நிறைய மந்தை, உங்களுடைய மந்தை உழைத்து போகும், மந்தை சிதறி போகும். அதுக்கான அறிகுறி ஆரம்பிச்சுட்டு.
அது பிஜேபியோட பாணி தான், அது எங்களுக்கு தெரியும்.
அதனால
ஆனால் அது தமிழ்நாட்டில் எடுபடாது, எங்கள் கூட்டணியில் எடுபடாது.
கேளுங்க, கொஞ்சம் இருங்க சார். ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் இப்ப சமீபத்துல சிறை சென்று வந்தார, தமிழ் மொழி காக்க போராடி சிறைக்கு சென்று வந்த மொழிப்போர் தியாகி மரியாதைக்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வேலை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு. ரெண்டாவது, ஈரோடு மக்கள் பாவம். ஏன்னு கேட்டா ஈரோடு மக்களுக்கு ஒரு 15 நாள் திருவிழா கொண்டாட்டம் நடந்திருக்கும். அந்த 15 நாள் திருவிழா முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து 200 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு
இல்ல
அதை தான் நான் சொல்கிறேன்.
போட்டா போடு, இல்லைன்னா போ.
மக்களை அப்படி பேசக்கூடாது தூத்துக்குடி செல்வம்.
இல்லை இல்லை நான் அதனால தான் சொல்கிறேன்.
தூத்துக்குடி செல்வம்,
நான் உறுதியா சொல்றேன். நான்
இல்லை
மக்களை அப்படி பேசக்கூடாது.
சொல்லுங்க.
நானே அண்ணன்ட்ட சொல்கிறேன், அதனால தான் சொல்கிறேன்.
இல்ல இல்ல, இதுக்கு நான் பொறுப்பேற்கேன், நான் பொறுப்பேற்கேங்க.
ஏன் அந்த சுதந்திர போராட்ட தியாகி அண்ணாமலையை நிப்பாட்டுங்க.
ஒரே நிமிஷம் இருக்கு. இல்ல தூத்துக்குடி செல்வம், மக்களை நீங்க அப்படி குறைச்சி மதிப்பிடக்கூடாது தூத்துக்குடி செல்வம்.
இல்ல நான் பொறுப்பேற்கேன்னு சொல்றேன்.
நீங்க மக்களை நம்புனீங்கன்னா, இல்ல நீங்க மக்களை நம்புனீங்கன்னா களத்துல நின்று இருக்கணும்.
ஐயோ ஐயோ சார், நான் சார் இடைத்தேர்தல்ல நாம கடந்த காலத்துல, எனக்கு வயது 63 வயது ஆகுது, ஒரு 45 ஆண்டு காலம் இந்த நாட்டு அரசியலை பார்த்தவன் பங்கெடுத்தவன் என்கிற முறையில சொல்ற, இடைத்தேர்தல் என்றாலே ஒரு 15 நாள் கொண்டாட்டம், திருவிழா. அதனால இங்க காலையில ஒரு ஷெட்யூலு, மாலையில ஒரு ஷெட்யூலு, இப்படி கொண்டாட்டம். ஈரோடு மக்களுக்கு பொங்கல் விழாவோடு ஈரோடு இடைத்தேர்தல் விழாவும் சேர்ந்து நடந்திருக்கும் ஈரோடு கிழக்கு தொகுதியில. அது அந்த மக்களுக்கு அது மறுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் அந்த மக்களை யாரும் கண்டுக்கிட போறதில்லை. இப்போ சீமான் அவர்கள் மரியாதைக்குரிய
சார், அது பெரியார் மண்ணு சார், புல்லு பூண்டு கூட முளைக்காது சார்.
பேசலாம்.
அதை சொல்லுங்க, அதை ஒரு கேள்வியாக கேளுங்க சார்.
இல்ல அதுதான் கேட்கிறார்.
சார், பெரியார் மண்ணே திராவிட மண்ணெல்லாம் விட்டுருக்க சார். திராவிடம்லாம் முடிஞ்சு நாளாச்சு. ஆரியம் திராவிடம் எல்லாம் பேசி காலத்தை ஓட்ட முடியாது.
அதனால தான் சொன்னேன், உங்க சுதந்திர போராட்ட தியாகி அண்ணாமலையை வேட்பாளரை நிறுத்துங்க, களத்தில் பார்த்துருவோம்.
இனிமேல் இனிமேல் இல்ல, தேசியத்தை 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 பேசுங்கதா, இந்திய தேசியத்தை பேசுங்க, இந்தியாவை பேசுங்க.
இல்ல அந்த சவாலை ஏன் ஏத்திக்க மாட்டேன்றார் தூத்துக்குடி செல்வம்?
ஏன் இல்ல, நாங்க தான், நான் இன்னொன்னு கேளுங்க, 2026 ரொம்ப நாள் கிடையாது.
இல்ல அண்ணாமலையே நேரடியாக களத்துல நிக்கலாமே அப்படின்றாரு, சவால்
ஏற
அரவாங்குறிச்சியில நிக்கிறது
விடுறாரு.
வருவார் வருவார் சார், அவர்தான்.
இல்ல, அரவாங்குறிச்சியில நிக்கிறதுக்காக ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சுட்டு வந்து 20,000 புத்தகங்களை படிச்சு 1 லட்சம் எஃப்ஐஆர் போட்டவர் அவர் நிக்க சொல்லுங்களேன்.
ஏன் நிக்க மாட்டேன்றாரு தூத்துக்குடி செல்வம்?
இல்ல இல்ல, ஏன் இல்ல, மதிமுகவுடைய வரலாறுலாம் அண்ணா அந்திரிதாசன் கொஞ்சம் இருங்க, அவசரம் வேண்டாம், நான் வேற
ஆனா நீங்க 25 வருஷம் அந்த கட்சியில தான் மாவட்ட செயலராக இருந்தீங்க, உங்களுக்கு நல்ல வரலாறு தெரியும், எனக்கு தெரியும்.
கேளுங்க.
நீங்க நல்ல வரலாறு படிக்கிறவங்க தான்.
அதனாலதான் சொல்றேன், அத கொஞ்சம் இருங்க, ஏன்னா நீங்க அவசரப்பட வேண்டாம்.
ஆமா.
எங்க மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு இளைய சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்.
ம்.
அவர்தான் மீண்டும் நிச்சயமாக சொல்கிறேன், 2026 பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அதிகாரத்திற்கு யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற கட்சியாக இருக்கும்.
எங்க அந்த நம்பிக்கை நட்சத்திரத்தை கூட்டிட்டு வாங்க, பெரியார் மண்ணில் தேடிட்டு இருக்கானுவோம்.
வரும் சார், வரும் வரும் வரும்.
பேசலாம் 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 தூத்துக்குடி செல்வம் பேசலாம்.
நீங்க இன்னைக்கு மிகப்பெரிய, இல்ல கேளுங்க சார், ஒரே ஒரு நிமிஷம். மிகப்பெரிய சர்ச்சைகளும் மிகப்பெரிய விமர்சனங்களும் திமுக அரசின் மீது மக்கள் கோபமாக இருக்கிறார்கள். இடைத்தேர்தலில் 500 ரூபாயை கொடுத்து 1000 ரூபாயை கொடுத்து அவங்க அதத்தான் ஒரு நிமிஷம் அனுமதிக்கங்க.
இல்ல அவ்வளவு கோபமா இருந்தாங்கன்னா நீங்க நின்று இருக்கலாமே. மக்கள் கோபமா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப மக்கள்கிட்ட போய் சொல்லியிருக்கலாமே.
அததான் இல்ல, அத கேளுங்களேன், கேளுங்க.
மக்கள் கோபமா இருந்தாங்கன்னா பாஜகவை தானே ஆதரிச்சிருப்பாங்க தூத்துக்குடி செல்வம்.
இது இல்ல, இது ஒரு வகை, இந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு வகையான, அதான் ஜனநாயகத்தில் இது ஒரு வழிமுறை.
அப்ப தவறான புரிதலா?
அதிகமாக ஓட்டு போடுறது ஒரு விதமான வகையான் கோபத்தை
இல்ல
இல்ல
வெளிப்படுத்துறதுக்கு.
இல்ல சார்,
மக்கள் கோபமா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, களத்துல போய் மக்களை சந்திக்கலாம்ல, மக்களுடைய ஆதரவு வாங்கியிருக்கலாம்ல.
1000 சார், இடைத்தேர்தல்ல அள்ளி கொடுக்கிற வெள்ளி படங்கள் தான் வெற்றி பெறுமே தவிர ஜனநாயகம் வெற்றி பெறாது. ஜனநாயகம் வெற்றி பெற்றுலாம் அது நான் இன்னும் சொல்றேங்க, நான் பொறுப்பேற்கிறேன் சொல்றேன்.
திரும்பவும் நீங்க மக்களை குறைச்சு மதிப்பிடுறீங்க தூத்துக்குடி செல்வம்.
இடைத்தேர்தலில் ஜனநாயகத்தில் மக்களிடத்துல அள்ளி கொடுக்கிற வெள்ளி பணம் தான் வெற்றி பெறுமே தவிர ஜனநாயக நடைமுறைகள் இல்லை.
அப்ப
பேசலாம்
அதிகார அத்துமீறல் நடக்கும், அதிகார அத்துமீறல் நடக்கும்.
மோடி அப்படிதான் பிரைம் மினிஸ்டர் ஆனாரு கேளுங்க சார். அப்ப மோடி அப்படிதான் பிரைம் மினிஸ்டர் ஆனாரா
நான் சொல்ற ஒண்ணு நீங்க ஒண்ணு கேட்க, இடைத்தேர்தல்ல அதிகார அத்துமீறல், உங்களுடைய அதிகாரத்தினுடைய கோர கரங்கள் எல்லா நிலையிலும் அது கழுத்து பிடிச்சு நெரிக்கும்.
சார்? நான்
பேசலாம்.
அதனால இடைத்தேர்தலை
என்ன சொல்றேன்,
இன்னொரு விருந்தினர் இருக்கிற, நான் பேசிட்டு வரேன்.
புறக்கணிப்பது,
தூத்துக்குடி செல்வம் வரேன் நான். எழிலரசன்.
இடைத்தேர்தலை புறக்கணித்ததுதான் சரி.